aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ இன்றைய பதிவில் கார்த்திகை தீபத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஆண்டு கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை வருது. இப்போ அன்றைக்கு நாம் எல்லாம் தீபம் ஏற்றணும். அதுக்கு முன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பரணி தீபம் மாலை ஆறு மணிக்கு பரணி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுவது வந்து அன்றைக்கு வந்து சிவபெருமான் ஜோதி சொரூபமாக காட்சி கொடுக்கிறார் என்பதுதான் ஐதீகம். அதனால ஜோதி வடிவில் நாம் சிவபெருமானை வணங்குகிறோம் என்பதே அர்த்தம். அந்த ஜோதி தீபத்தை நாம் ஏற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்குள் நம் குடும்பத்தார், சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் யாருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா சகல சௌபாக்கியங்களோடும் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதோட தீபங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா நட்சத்திர கணக்கு. எல்லா மாதமும் க கிருத்திகை தீ வரும், அதாவது மாதாந்திர கார்த்திகை வரும். கார்த்திகை மாதம் அன்னைக்கு வரக்கூடிய கார்த்திகை பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் அண்ணாமலையார் தீபம் நடத்தக்கூடிய ஏற்றக்கூடிய நாள். இப்போ வந்து இந்த கார்த்திகை மாத தீப திருவிழாவின் பொழுது நாம் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வணங்குவதும் கிரிவலம் வருவதும் மிகவும் சிறப்பு. அங்கே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளால் முடிஞ்சால் ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு அப்படின்னு நெய் பேக்கேஜ் விற்பாங்க. அதை வாங்கி மலை மேலே அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுவதற்கு நாம் கொடுப்பது வந்து ஒரு பெரிய பலனை நமக்குள் கொடுக்கும். அடுத்ததாக நாம் தீபம் எப்படி ஏற்றலாம் அப்படின்னு கேட்டால், மண் அகல் விளக்கில் ஒரு இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றணும். ஏன்னா இருபத்தி ஏழு என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை குறிக்கும். அந்த குத்து விளக்கு அதை அல்லாமல் ஒரு இருபத்தி ஏழு விளக்குகளை ஏற்றி வீட்டில் உள்ள அனைத்து இடத்திலும் முன்பக்கம் வாசல், பின்பக்கம் கொல்லைப்புறம், தோட்டம், மாடி, கிச்சன், கழிவறை, வைக்கோல் போரு, அப்புறம் மாட்டு தொழுவம், இப்படி எல்லா இடங்களிலுமே நாம் தீபத்தை ஏற்றணும். இப்போ வந்து சில பேர் அந்த லைட்டிங் தீபம் ஒன்று இருக்குது, அதையெல்லாம் இன்றைய தினத்தில் வந்து ஏற்ற வேண்டியதில்லை. பெரிய குத்து விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றிவிட்டு மற்ற விளக்குகளில் எல்லாத்தையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுவது மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு செய்வதாகும். முழுவதுமாக அன்னைக்கு சுத்தபத்தமாக இருந்து விரதத்தை மேற்கொள்ளணும். அதோடு முழுவதும் அன்னைக்கு அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்து சிவநாமத்தை சிவாய நம ஓம் நம சிவாய அப்படிங்கிற சிவநாமத்தை நாம் உச்சரித்து கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் பேசுறதை தவிர்த்துட்டு நாம் இருக்கிறது நல்லது. அதோட பக்கத்தில் அருகாமையில் முருகர் திருக்கோவில் இருந்தாலும் அங்கேயும் போய் நாம் தீபம் ஏற்றலாம். ஏன்னா அந்த வந்து நம்ம கிருத்திகை ஒவ்வொரு கிருத்திகைக்கும் முருகர் கோவிலுக்கு போவோம். ஏன்னா கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் தான் முருகப்பெருமான். முருகர் கோவிலுக்கு போய் நாம தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. அண்ணாமலையார் தீபம் வந்து சரியா ஆறு மணிக்கு மலை உச்சியில ஏற்றுவாங்க திருவ திருவண்ணாமலையில. அதோட லைவ் வந்து டிவியில ஓடும். அந்த டைமுக்கு முன்னதாகவே எல்லாத்தையும் நாம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நேரத்துல தீபத்தை கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் தீபத்தை ஏற்றி ஆறு மணிக்கு நம்ம வாசல்ல வச்சிடணும். சரியா பெரிய விளக்குகள் அல்லாம பூஜை அறையில உள்ள விளக்குகள் அல்லாம இருபத்தி ஏழு தீபத்தை அகல் தீபத்தை ஏற்றணும். சுத்தமாக அமைதியாக இருக்கணும். அது மிகவும் சிறப்பு. ஆக அந்த கா கார்த்திகை தீபத்தை ஏற்றி அண்ணாமலையார் ஈஸ்வரனுடைய அருளாசி எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எல்லோர் வாழ்விலும் நோய் நொடியற்று அமைதியான ஒரு வாழ்வு மலரட்டும் என்று அந்த கார்த்திகை தீபத்தில் எல்லாம் வல்ல சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் அருளாசி புரிய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பார்க்குறவங்க லைக் ஷேர் பண்ணுங்க. நன்றி.